எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
சாதாரண ஆள்கள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், பாட்டாளி மக்கள், படைப்பாளி மக்கள், உழவர் மக்கள், நெசவாளி மக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு அடிவயித்துல கையை வச்சுட்டு நிக்கிறாங்க. எல்லா விலைவாசியும் கூடி போச்சு, சம்பளம் அப்படியே இருக்கு, வருமானம் அப்படியே இருக்கு, ஆனா செலவினம் கூடி போச்சு. கரண்ட் பில்லு கூடி போச்சு, சொத்து வரி கூடி போச்சு, தண்ணி வரி கூடி போச்சு, குப்பை வரி கூடி போச்சு, எல்லா வரியும் கூடி போச்சு. பட்டாசாலையில காலையில இருந்து சாமியை கும்பிட்டு வேலை பார்க்கிற நம்முடைய பட்டாசு தொழிலாளர்கள், தீப்பெட்டி தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டு வேலை சம்பா சம்பாதிக்கின்ற பணத்தை இன்றைக்கு அவர்கள் நல்ல முதலீடு செய்ய முடியவில்லை. காரணம், வருமானத்துக்கு மீறிய செலவு திமுக ஆட்சியில் இருக்குது. சட்டமன்ற தேர்தல் வரும் இருபத்தி ஆறு ஜனவரிக்கு அப்புறம் திமுகவுக்கு இறங்கட்டும் தான் நிச்சயமா ஆட்சிக்கு வர முடியாது. அண்ணாதிமுக ஆட்சி, எடப்பாடி முதலமைச்சர், வாய்ப்பே கிடையாது கண்ணா, திமுக வாய்ப்பே இல்லை. அண்ணாதிமுக வரும். சூழ்நிலையில அப்படியே மாறும், ட்ரெண்டு மாறும். என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஜனவரியில் சொல்றோம், அண்ணா திமுக எடப்பாடி தலைமையில வலுவான இயக்கமாக கூட்டு சேர்ந்து திமுகவை எதிர்த்து நின்று களமாடி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார் எடப்பாடியார். அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். அதற்கு சரியான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். வாக்காளர்களே, பெரியவர்களே, தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, பட்டாசு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, நெசவு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையெல்லாம் மாறும் சொன்னா, சமதர்ம சமுதாய அமைப்பு ஆட்சி உருவாகும் சொன்னால் அண்ணா திமுக தான் ஆள வேண்டும்.